முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஐப்பசி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 நவம்பர் மாதம் 8ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், குடும்ப ரகசியங்களை இன்று காப்பதற்காக நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் குடும்ப ரகசியத்தை பகிர்ந்து கொள்வதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ ஆதங்கப்படுவதோ தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் நினைத்த பணவரவு உங்களை தேடி வரும். தனவரவு, பணவரவு, பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வம்பு வழக்குகளை இன்று நீங்கள் விலக்கிக் கொள்வது நல்லது. துரிதமாக செயல்படுவதை தவிர்ப்பதும், அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்ப்பதும், நிதானமாக செயல்படவும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆகவே மிகவும் கவனம் தேவை. கோபதாபத்தை குறைத்து கொள்வது நல்லது. உங்களை உணர்ச்சி வசப்பட செய்வதற்காக சில நண்பர்களோ எதிரிகளோ உங்களை உணர்ச்சி வசமாக தூண்டுவார்கள். அதற்கெல்லாம் ஆளாகாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனத்தால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஆதாயம் உண்டாகும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரிப்பதால் அது உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும் என்பதால் அதை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சுய சிந்தனை அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினுடன் செலவுகள் ஏற்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் நிர்வாக திறமையினுடைய கோளாறுகளால் வேலைப்பளு கூடும். எதிர்ப்புகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரம் வணிகம் வளர்ச்சியடையும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் தங்களை முன்னேற்றப்படுத்தி தனித்துவமாக அடையாளப்படுத்தி காண்பிப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் கோபதாபத்தை தவிர்த்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், உங்களுடைய அவசர புத்தியாலும் உணர்ச்சி வசப்படுவதாலும் வேலைப்பளுகள் அதிகரிக்கும். வேலையில் அழுத்தங்கள் கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து இறுதியில் வெற்றி காண்பீர்கள். ஆகவே அது ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு தோன்றாது. பணவரவு, தனவரவு, பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். வேலையில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதாலும் மனமறிந்து நடப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கிறது. கடகம். தொழில் சார்ந்த இலக்குகள், விருப்பங்களை எல்லாம் துரிதமாக செயல்படுத்தி ஒரு வரலாற்று சாதனையை படைப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஊழியர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களை திட்டமிட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். நீங்கள் நினைத்ததெல்லாம் இன்று வெற்றி பெறுவதால் நினைத்த காரியத்தை செயல்படுத்தி வெற்றி காணுங்கள். எதுக்கும் தயக்கம் வேண்டாம். நினைத்தாலே இனிக்கும் என்பது போல் நினைத்தாலே நடக்கும் என்ற நிலை உங்களுக்கு இருப்பதால் இன்று நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம். தொழிலில் உங்கள் திறமைகளை காட்டுவதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். புதிய புதிய வித்தைகளை செய்து செயல்படுத்தி அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். ஆனால் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். துரிதமாக செயல்படுகிறேன், அவசரமாக செயல்படுகிறேன், இலக்குகளை எளிதில் அடைய வேண்டும் என்பதற்காக அவசரப்படாமல் நிதானமாக ஒன்று செய்தாலும் நன்று செய்ய வேண்டும் என்று நின்று நிதானமாக செய்தால் இன்று வெற்றி பெறலாம். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களுடன் உள்ள வாக்குவாதத்தை தவிர்க்கவும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் கால விரயங்களையும் செய்ய நேரிடும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்ல அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கன்னி. நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகள் மாற்றங்களுக்கு எல்லாம் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வந்து குவியும். ஆனால் அதையெல்லாம் சமாளித்து உங்களுடைய அதிகாரத்தாலும் செல்வாக்காலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அதிகாரிகள் மாறுவார்கள். தொழிலில் திட்டமிட்டு தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் அதிகம் இருப்பதால் பயணங்களை தவிர்க்கவும். சகோதரர்கள் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும்.
அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளை போல பழையவற்றை பேசி இன்று மகிழ்ந்திருக்கக்கூடிய காலமாக இந்த நாள் இருக்கிறது. துலாம், சொன்ன சொல்லை செயல்படுத்த தெளிவான திட்டங்களை வகுப்பீர்கள். வியாபாரம் வணிகம் வளர்ச்சியடைவதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அவர்களால் வியாபாரம் வணிகம் நன்றாக வளர்ச்சி அடையும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வரும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை அதிகரிக்கும். பெண்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். பணபலம் அதிகரிக்கும். பணவரவு தனவரவு அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் வேலை செய்யும் இடத்தில் அழுத்தங்கள், பணி சுமைகள் கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காணப் போகிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் நன்றாக இருக்கும். அவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு தான் நடப்பார்கள். நீங்கள் தான் வீண் விவாதங்களையும் வாதங்களையும் செய்து கெடுத்துக்கொள்ள முயற்சிப்பீர்கள். அதை தவிர்த்து விட்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், சுயசிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கோபதாபத்தை குறைத்து கொள்ளவும். நண்பர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். வேலையில் அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் பணி சுமை கூடினாலும் அதையெல்லாம் நின்று நிதானமாக செயல்படுத்தும் போது அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றிகளை காண்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் தவிர்க்கவும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கப் போகிறது. தனுசு, நீண்ட நாள் விருப்பங்களை இன்று நிறைவேற்றிக் கொள்வீர்கள். எந்த செலவுகளை செய்தாலும், ஆடம்பரமாக செலவு செய்தாலும், நிதானமாக செலவு செய்தாலும், அவசரமாக செலவு செய்தாலும் உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பம் அது மட்டுமே மனதில் ஓடும். அதை செய்து முடிக்காமல் விடமாட்டீர்கள். அதற்காக எத்தகைய செலவும் செய்ய தயாராக இருப்பீர்கள். அதை தவிர்த்தால் நன்றாக இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய திறமைகள் தொழிலில் அடையாளப்படுத்தப்படும். புதிய புதிய வித்தைகளை கற்று தொழிலில் மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்கலாம். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். மகரம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் இன்று வெற்றி பெற்று புகழும் புகழையும் பெற்று தரப்போகிறது. இருந்தாலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. நண்பர்களின் உதவியை பெறுவது நல்லது. நண்பர்களுடன் ஆலோசித்து செயல்படுவது நல்லது. தொழிலில் நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடை தவிர்க்கவும். வயது முதிர்ந்த பெண்கள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கிறது. சகோதர நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்கள் அடிகோலாக துணையாக உறுதுணையாக இருப்பதால் பணப்பழக்கம் அதிகரிப்பதாலும் அவர்களால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கிறது. கும்பம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் தொழில் சார்ந்த முயற்சிகளாகவும் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களாகவும் இருப்பதால் அதையெல்லாம் துரிதமாக செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். தொழிலில் நீங்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். உங்கள் திறமைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். உறவினர்கள், மூத்த பெண் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. சமூகத்தில் அந்தஸ்து கூடும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் சகோதர செயல்பாடுகள் திருப்தியை அளிக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறு சிறு பிரச்சனைகளை கூட பூதாகரமாக்காமல் இருந்தால் தற்காலிக பிரிவை தவிர்க்கலாம். மீனம், உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் என்று உங்களை எங்கோ கொண்டு போய் போகிறது. உங்கள் பேச்சினால் எல்லோரும் கவரப்படுவார்கள். உங்கள் பேச்சில் கோபதாபத்தை குறைத்து கொண்டு பேசும்பொழுது அந்த பேச்சிலே ஒரு அர்த்தம் இருக்கும். அது எல்லோரையும் கவர்ந்து இழுக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கு, நீங்கள் துரிதமாக செயல்படுவதால் ஏற்படக்கூடிய செல்வாக்கு, வியாபார வணிகத்தில் ஏற்படக்கூடிய வளர்ச்சியினால் வரக்கூடிய செல்வாக்கு, நண்பர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செல்வாக்கு என என்று செல்வாக்கு அதிகரித்து உங்களை சமூக அந்தஸ்துக்கு அதிகரிக்க வைக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி செய்வீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை இன்று தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேற்றுமொழி பேசுபவர்களுடன் அனாவசியமான பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்ளாமல் அவர்களை தவிர்ப்பது நல்லது.
புதிய மாற்றங்களை செய்து இன்று வெற்றி காணப்போகிறீர்கள். குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்து கொண்டால் குடும்பம் பல்கலமாக இருக்கும். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களை அனுசரித்து நடப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் ஆதரவையும் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கிறது. இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை என் செந்தூரப்பன் காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சரமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தேடாமலேயே உங்களுடைய அலைபேசியின் முகப்பு திரையில் அல்லது நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுக்கும். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.